நான் குலசேகரப்பட்டினம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக வேலை பார்த்துட்டு வரேன். எனக்கு கடந்த 3 நாளாக முதியோர் தெற்கு பிரகாரம் அந்த பிளேஸில் எனக்கு டியூட்டி போட்டிருந்தாங்க. நேற்று மதியம் 2 மணிக்கு, முந்தானத்து நைட்டு டியூட்டி, நேற்று மதியம் 2 மணி டியூட்டி எனக்கு வந்திருந்தேன். டியூட்டிக்கு வரச்சில் அங்கே முறையாக எப்படி ஒழுங்குமுறைப்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ள நபர் ப்ளஸ் அவங்க கூட ஒரு அட்டெண்டர் வருவாங்க. அது போக ஒரு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள் அவங்களோட பேரண்ட்ஸ் வருவாங்க. ஹேண்டிகேப்டு அவங்க கூட அட்டெண்டர் வருவாங்க. இதுதான் அந்த வழியோட போகக்கூடிய முறை. ஆனால் இந்த கோயில் நிர்வாகம் என்ன செய்யுது அப்படின்னா, அப்படி முதியோர்கள் சிறுவர்கள் அந்த இவங்களாம் முறையாக உள்ளே அனுப்புகிறதே கிடையாது. கோயில் நிர்வாகத்தில் உள்ளவங்க வந்து சொன்னால் அவங்க வந்து கூட்டு கூட நபரை மொத்தமாக ஒரு 10 பேரை உள்ளே விடுறது. அது போக அங்கே கோயில் வேலை பார்க்குற பூசாரிகள் வந்து சொன்னால் இப்படி உள்ளே விடுறது. இப்படியே கடந்த 2 நாள் நடந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு நான் டியூட்டிக்கு போனேன். டியூட்டிக்கு போய் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கச்சில ஒரு 10:45 மணி இருக்கும். 10:45 மணி இருக்கச்சில ஒரு 10 பேர் வந்து கோயில் நிர்வாகத்திலேருந்து, குறிப்பாக சொல்லணுன்னா இந்த இப்போது தாக்கினார்ல சூப்பரண்ட், அவங்க வந்து ஒரு 10 பேரை கூட்டு வந்து அந்த பேரிகேடு வழியாக உள்ளே விட்றாங்க. அந்த 10 பேர் போக போய் அதுக்கு பின்னாடி அத்துமீறி ஒரு பெண் நுழையிறாங்க. அவங்க கூட கூட்டி வந்த 2 வயசு குழந்தையும் கூட வருது. இவங்க அந்த 10 பேர் நிர்வாகத்துலேருந்து சொல்லி விட்டதுனால பேரிகேட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணதில் என்ன ஆகுதுன்னா, பேரிகேடு ப்ளஸ் அந்த 100 ரூபா வரிசையில் கம்பியில் அந்த 2 வயசு குழந்தை மாட்டிக்கிடுது. மாட்டிக்கிட்டு கூச்சல் போடவும் நான் அங்கே டியூட்டியில் இருந்தனால அந்த பேரிகேடை நோட்டி அந்த 2 வயசு குழந்தைய நான் மீட்டு கொடுத்தேன். ஒழுங்காக இவங்க நிர்வாகம் வந்து வரிசைப்படுத்தாதனாலையும் அந்த 100 ரூபா வரிசையில் 5 மணி நேரம் க்யூவில் வரிசையில் நடந்து வராங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து நிர்வாகம் பண்ணுற தப்ப காவல்துறை மேலே தான் திருப்புவாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒழுங்காக வரிசைப்படுத்திட்டு உள்ளே அனுப்புங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சொல்லத்தில் வந்து அந்த அடைப்புக்கு கீழ்ப்புறம் கீழ்ப்புறம் சிவில் எந்த வித சீருடை அணியாமல், அரசு ஊழியருக்கான எந்த வித அடையாளமும் எதுவும் இல்லாமல், ஐடி கார்டு ப்ளஸ் சூப்பரண்டுங்கிறதுக்கான அவங்களுக்கும் தனியாக ஒரு சீருடை இருக்குது. அந்த சீருடை இல்லாமல் ஒரு நபர் வந்து அந்த பேரிகேட்டோட கெட்டின கயிறை அவுக்குறாங்க. அவுத்துட்டு அந்த இந்த பக்கம் பிளாக் பண்ணதுனால இப்போ அந்த அவங்களுக்கு தெரிஞ்ச 10 விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் விட மாட்டேன்னு சொன்னதுனால மேற்படி நபர்களை உள்ளே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்சிவில் அந்த பேரிகேட்டை வெளியே இழுக்கிறாங்க. அப்போ நான் வந்து நீங்கள் யார் அப்படின்னு நான் கேட்கச்சில, பேரிகேட்டை நான் உள்பக்கம் இழுக்கிறேன், நீங்கள் யாருன்னு கேட்கச்சில நான் வந்து நிர்வாகத்தோட சூப்பரண்டு எந்த விதமுமே சொல்லலை. ஏன்னா அவங்க சூப்பரண்டு எனக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க ஐடி கார்டு யூனிஃபார்ம்ஸ் எதுவுமே போடாமல் 3 தடவை பேரிகேடை வெளியில் இருக்காங்க, நான் உள்ளே இருக்கிறேன். திருப்பி கேட்குறது, நீ யாரா கேட்குறது, 10 படித்து போலீஸ் வேலைக்கு வந்துக்கிட்டு நீ என்னைய கேட்பியா அப்படின்னு தகாத வார்த்தையில் பேசி என்னோடய வாய்ப்பு இதில் இப்போ தாக்குனார். இந்தா இருக்குது காயங்கள். அதன் பின்பு நான் கேட்டதுக்கு வெளியே வர சொல்லிவிட்டு நான் தகவல் சொல்கிறேன், எஸ்பி ஆஃபீஸ் நான் தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சூப்பரண்டு, நான் உள்ளே ஒரு ஆளை நீ உள்ளே விட மாட்டியா, இன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு உள்ளே விட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஆபாசமாக என்னை திட்டினார். தகாத வார்த்தை பேசினார். எஸ்பி ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி சொல்ல போகிற நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னை நெஞ்சில் கையை வச்சு குத்தி குத்தி தள்ளத்தில் தற்காப்புக்கு முயற்சி பண்ணேன். பிறகு நான் வந்து என்னோடய மேல் அதிகாரிகளுக்கு நடந்த சம்பவத்தை சொல்லணும், வீடியோ பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பதிவு செய்யறதுக்கு என்னோடய செல்ஃபோன் எடுத்து வீடியோ பதிவு செய்ய போகிற நேரத்தில் சூப்பரண்டு அத்துமீறி என் செல்ஃபோனை பிடுங்கி அவர் பாக்கெட்டில் போட்டுட்டு என் சட்டையை பிடிச்சி இழுத்து என்னோடய சீருடையில் இருக்கிற என்னோடய சட்டையை கிழிச்சார். நேம் பேஜெலாம் கிழிச்சி இங்கே பாருங்க எல்லாத்தையும் கிழிச்சு எறிஞ்சிட்டார். இப்படி அராஜகம் பண்ணி இனி அங்கே தாக்குச்சில் அங்கே சுற்றி இருந்த மக்கள், சுற்றி கோயிலுக்கு வந்த பக்தர்கள் வந்து ஒரு போலீஸை வந்து ஒரு இத்தனை லட்சம் பக்தர்கள் வரக்கூடிய இடத்துல போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உணர்ந்து அவங்கள வந்து நீங்கள் யாருன்னு கேட்டு பப்ளிக் அவரை தாக்குனாங்க. நான் தான் தடுத்து ஓபிக்கு கூட்டு போனேன். மேற்படி இவர் வந்து அடிக்கடி சொன்ன வார்த்தை என்னென்னா, 10வது குவாலிஃபிகேஷன் உள்ள நீ என்னை எப்படி யாருன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் ஒரு காவல்துறை வந்து ஒரு நபரை வந்து நீங்கள் ஒரு அத்துமீறி எந்த வித அடையாளமும் அரசு ஊழியருக்கான அடையாளமே இல்லாமல் பேரிகேடு இழுக்குச்சில காவல்துறை கேட்க முழுமையான உரிமை அவங்களுக்கு இருக்குது. அந்த உரிமையை வந்து சொல்ல கேட்கக்கூடாதுன்னு இவர் எப்படி சொல்லலாம்? இவர் வந்து அரசு ஊழியர் எனக்கு எப்படி தெரியும்? அதுதான் இவ்வளோ பிரச்சனை. இவர் வந்து இவருக்கு தெரிஞ்ச 10 நபரை உள்ள உடலை அப்படிங்கிறதுனால தான் இந்த சம்பவமே நடக்குது. இவர் சூப்பரண்டுங்கிறது எனக்கு எந்த விதத்துலேயும் தெரியாது. நான் வந்து குலசேகரப்பட்டினம் காவல்துறை வேலை பார்க்குறேன். இந்த பாதுகாப்பு அலுவலர் எப்போது நியமிப்பாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாயிண்டாக இருக்கும். அந்த எனக்கு இந்த முறை நியமித்த பாயிண்ட் தான் முதியோர் வரிசை.
அவர் சூப்பரண்டுங்கிறது உங்களுக்கு எப்போ சொன்னாங்க, உங்களுக்கு எப்போ தெரியும்?
எப்போ தெரியும் அப்படின்னா, என்னை முதல்ல தாக்குறாரு. நான் கேட்டதுக்கு 10வது படிச்சோம்னா சொல்ல தேவையில்லை. ஆக்சுவலி நான் ஒரு graduate, BCom graduate, first class graduate நான். அவர் காவல்துறைக்கு வந்து தகுதி தான் 10 தவிர 10 முடித்தவங்க யாரும் காவல்துறையில் எல்லாம் டிகிரி தான் முடிச்சிருக்காங்க. இவர் கல்வியை தான் வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. வெளியே வந்து என்னை தாக்கிட்டு வெளியே வந்து அவரை பிடிக்கச்சில தான் நம்ம அப்போ இடத்துல கோயிலோட சூப்பரண்ட் அவர் எந்த இடத்துலையுமே சொல்லலை. கோவில் நிர்வாகத்தோட சூப்பரன்னு சொல்லலை, மொட்டையாக சூப்பரன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் எங்கே உள்ள சூப்பரன் சார் நான் தெளிவாக கேட்கறதுல தான் இவர் சொல்லலை, இவர் பக்கத்தில் உள்ள செக்யூரிட்டி தான் சொல்கிறார், இவர் சூப்பரன்னு சொல்கிறார். ஏன் அவர் டெசிக்னேஷனை ஏன் சொல்ல மறுக்கிறார்?
ஒரு காவல்துறை கேட்கறதுல ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஏன் சொல்ல மறுக்கிறாரு? ஏன் அப்படின்னா அவருக்கு துட்டை வாங்கிட்டு 10 பேர் உள்ளே விடணும், உள்ளே விடறது நல்ல பிரச்சனை வந்தால் நம்மளை கையை கட்டிடுவாங்க போலீஸு அப்படின்னு அவர் அந்த அச்சத்தில் அவர் சொல்ல மறுக்கிறார். ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தான்னா நம்ம எதுவுமே கேட்க போகிறது, அவங்க நிர்வாகம், அவங்க கோயில், நாங்கள் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. அவங்க ஏன் டெசிக்னேஷனே சொல்லலை. அவர் வந்து நீங்கள் ஏதாவது சோசியல் மீடியா பரவர வீடியோக்களை பார்த்தா தெரியும். அவர் சீருடை எந்த இடத்துலையும் கோயில் நிர்வாகத்தில் உள்ளதுக்கு சீருடை எந்த இடத்துலையும் அணியலை. அவர் சோல்டரில் போடக்கூடிய ஐடி கார்டு எதுவுமே இல்லை. இதை கேட்டதும் தவறுங்காரு. நீ ஒரு 10 படித்து போலீஸ் வேலைக்கு வந்து நீ எப்படி நீ கேட்கலாம், நீ யார் அப்படின்னு நீ கேட்கலாம் அப்படின்னு தான் கேட்குறாரு. அதுதான் முழுமையான பிரச்சனை. காவல்துறை வந்து கேட்க கூட கூடாதா?
நீங்க வந்து அவரை கன்னத்தில் அறைஞ்ச மாதிரியும் அவர் கலருக்கு முதல்ல தாக்குனது யார்?
ஆமாம். முதல்ல தாக்குனது எப்படின்னா, இந்த பேரிகேடை வந்து வெளியில் இழுக்கிறாங்க அவங்க. ஒரு இவர் கூட வந்து ஒரு 10 நபரை உள்ளே அனுப்புறதுக்கு பேரிகேடை வெளியில் இழுக்கிறாங்க. நான் உள்ளே இழுக்கிறேன் இல்லையா, 3 தடவை இப்படியே இழுத்துட்டே நான் வந்து ஒரு சிவிலியன்ஸ் தான் ஒரு 10 தடவை உள்ளே அத்திமாரி உள்ளே வர போகிறாங்க, அதுக்கு தடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். முயற்சி பண்ணிக்கிட்டுச்சுன்னா, சார் நீங்கள் வந்து ஏஜ்டு பர்சன் யாராவது கூட்டு வந்திருக்கீங்களா, நீங்கள் சீனியர் கிடையாது, நீங்கள் வந்து 100 ரூபா கியூவில் போங்க, இல்லை பொது தரிசனத்தில் போங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் யார் சாருங்க, என்னை கேட்க நீ யாரா, ஏன் 10ஆவது படிச்சு வந்து என்னை கேள்வி கேட்பியா அப்படின்னு கேட்டுட்டு முதல்ல நான் பேரிகேட்டுக்கு உள்ளே நிற்கிறேன். இவர் வெளியே நின்று பேரிகேட்டை விட மாட்டேன்னு சொன்னதுனால இந்த கையை வச்சு இப்படி தான் வாயில என்னை குத்துறாரு. அதில் ஏற்பட்ட முதல் காயம்தான் இந்த காயம். முதல் காயம் அந்த காயம் ஏற்பட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து கேட்கறதுல தான் இவர் சூப்பர்னு சொல்லலை, பக்கத்தில் உள்ள செக்யூரிட்டி தான் சூப்பர்னு சொல்கிறாங்க. முதல்ல தாக்கியது அவங்க தான்.
இப்போ நீங்க அவங்க மேல எதுவும் புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
கண்டிப்பாக புகார் கொடுப்பேன்.
ம்.
ஒரு சீருடையில் அரசு பணி செய்துக்கிட்டு இருக்க காவலர் மீது இப்படி ஒரு அரசு ஊழியர்னு சொல்லிட்டு எந்த வித அங்கமச்ச எந்த அடையாளங்களும் இல்லாமல், ஒரு ஐடி கார்டோ சீருடையோ எதுவுமே இல்லாத ஒரு நபர் தாக்கும் பட்சத்தில் காவல்துறைக்கு எப்படி பாதுகாப்பு? எப்படி பாதுகாப்பு? நான் முழு சீருடையில் இருக்கிறேன். நான் காவலர்னு தெரிஞ்சும் என்னை தாக்குறாரு அப்படின்னா இந்த தாக்குறதுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? ஒருவர் தாக்கப்படும் பொழுதே அவர் தற்காத்துக் கொள்வது அவருக்கு முழு உரிமை இருக்கா இல்லையா?